Hello friends, welcome back to our channel Nisha's dairy world. இன்றைக்கி நம்ம சேனலில் பாய் வீட்டில் செய்கிற பீஃப் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஒன் கேஜி போல் பீஃப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் குக்கர் வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு நம்ம இந்த பீஃபை அதில் சேர்த்துடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க பீஃபை எல்லாத்தையும் அதை நம்ம சேர்த்துடலாம். நான் எல்லா பீஃபையும் சேர்த்துட்டேன். இதில் வந்து இந்த பீஃப் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் போல் எடுத்துக்கோங்க போட்டு. அப்போ தான் பீஃப் வந்து ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒன் டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் அந்த மாதிரி இஞ்சி பூண்டு சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துருங்க. இஞ்சி பூண்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசிலுக்கு நம்ம வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ விசில் போட்டுருங்க. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு போடுங்க, சேஃப்டி முக்கியம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் அதே ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு பட்டை மிளகாய் நான் எடுத்திருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா நம்ம பீஃப்க்கு செய்ய போகிற மசாலாக்கு. இந்த மசாலா தான் அந்த பீஃப் சுக்காக்கு செம்ம டேஸ்ட்டு கொடுக்க போகுது. இதை வந்துட்டு இந்த மாதிரி நல்லாவே இந்த எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறணும். இந்த ரெட் சில்லியை நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகம் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு முழு பூண்டை எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக மிளகு நான் எடுத்திருக்கேன். ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் போல் இருக்கும். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த ரெட் சில்லியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான மசாலா. இப்போ நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை இதில் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்துட்டு இந்த மிளகாய் வறுத்தோம்ல, அந்த எண்ணெயிலே நான் இதை செஞ்சுக்கிறேன். இப்போ இந்த கலர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஆனியனோட ஃபுல்லாகவே இது கலந்துடணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பீஃப் வந்து நல்லாவே வெந்துருச்சு. அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பீஃபை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் நான் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் போல் டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு சீரகத்தூள் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது இந்த கன்சிஸ்டன்சி வர வரையும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டான பாய் வீட்டு பீஃப் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.